அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். மணி ஐந்து அடித்தது என்றால் சிவகாமிக்கு நடுக்கம் ஏற்பட்டுவிடும். அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் அவளது கணவர் சிவராமன் மனிதனாக வீடு திரும்பி அவள் ஒரு நாளும் கண்டதில்லை. ஒரு சிங்கமாக புலியாகத்தான் அவள் பார்த்திருக்கிறாள். வந்ததும் வராததுமாக எரிச்சலை நெருப்பாய் கக்குவார். முகம் அலம்புவதற்கு தண்ணீர் எடுத்து வைக்கவில்லையா? ஈரம் துடைக்க டவல் எங்கே தொலைந்து விட்டது? சோப்பை கூட காணவில்லையே. இந்த வீட்டில் தின்பதற்கு தான் ஆட்கள் இருக்கிறது தவிர வேலை செய்வதற்கு இல்லை. சில நாட்களில் இந்த எரிச்சல் அளவுக்கு மீறி சிவகாமியின் கன்னம் கூட வீங்கி விடுவதுண்டு. இவருக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட்ட பாவத்திற்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற தலையெழுத்து அவளுக்கு. இந்த மனுஷனிடத்தில் இன்றைக்கு பேச்சு வாங்கக்கூடாது என்று ஒவ்வொன்றையும் கவனமாக திட்டமிட்டு பொறுப்புணர்வுடன் செய்து வந்தாலும் எப்படியாவது ஒரு குறை கண்டுபிடித்து திட்டிவிடுவார். அதிகமாக சாப்பிடவில்லை என்றாலும் சுவையாக சாப்பிடக்கூடியவர் சிவராமன். அதற்காக அவள் அவருக்கு பிடிக்கக்கூடிய உணவு வகைகளை எல்லாம் மனதிற்கு கொண்டு வந்து புதிது புதிதாக நல்ல சுவையுடன் செய்து வைப்பாள். மிகவும் சிரமம் எடுத்துக் கொள்வாள். சாப்பிடும் போது அருகிலிருந்து பரிமாறுவாள். இன்றைக்கு சாப்பாடு மிகவும் பிரமாதம் என்று சொல்வார் என அவள் பேதை மனம் இயங்கும். என்ன குழம்பு இது? இதில் உப்பு இல்லை, சப்பில்லை. சமைக்க தெரிந்தால் சமை, இல்லை என்றால் நான் உணவு விடுதியில் சாப்பிட்டுக் கொள்கிறேன், உயிரை வாங்காதே என்று சொல்வதை கேட்கும் போது அவள் முகம் தொட்டா சுருங்கியாய் வாடி போகும். அவரை கட்டிக்கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. மூன்று பிள்ளைகளையும் பெற்றெடுத்து விட்டாள். ஆனால் ஒரு நாள் கூட அவரிடத்தில் நல்ல பெயர் கிடைத்ததே இல்லை. வேலை செய்யக்கூடிய அளவிற்கு அவளுக்கு பிள்ளைகள் இல்லை. மூவரும் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் அளவில் தான் இருக்கின்றனர். வேலைக்காரியும் இல்லை. வேலைக்காரி வைத்துக் கொள்வது அதிக பிரசங்கித்தனம் என்பது சிவராமனின் கருத்து. மிகப்பெரிய பணக்காரர்கள் தான் வைத்துக் கொள்ள வேண்டுமாம். நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் வைத்துக் கொள்ள கூடாதாம். காலையில் மூன்று மணிக்கு எழுந்து குழாயில் தண்ணீர் பிடித்து சாமான்கள் துலக்கி வீட்டை பெருக்கி தேநீர் போட்டு கொடுத்து அதன் பின் காலை சிற்றுண்டி தயார் செய்து கொடுத்து குழந்தைகளை குளிக்க வைத்து பள்ளியில் கொண்டு போய் விட்டு வருவது, காய்கறி வாங்கி வந்து மதிய உணவு தயார் செய்வது, அதன் பின் அன்றாடம் சேரும் அழுக்கு துணிகளை துவைப்பது, மாலையில் பள்ளிக்கு சென்று குழந்தைகளை அழைத்து வருவது, மாற்று உடை அணிய செய்து அவர்களுக்கு தின்பண்டம் தயார் செய்து தருவது, பிறகு இரவு உணவு தயார் செய்வது, இப்படி இரவு பத்து மணி வரை, சில நாட்களில் அதற்கு மேலும் அவளுக்கு வேலை, ஓயாத வேலை. எந்திரமா மனித உடலா? இவ்வளவு உழைத்தும் கட்டிய கணவரிடம் கனிவான ஒரு வார்த்தை இல்லை. தண்டம் தண்டம், உருப்படாத கழுதை என்ற வார்த்தைகள் தான். சிவராமனுக்கு எப்போதுமே தன் முனைப்பு சற்று அதிகம். தனக்கு மிஞ்சி ஒருவரும் இல்லை. தான் சொல்வதை அனைவரும் கேட்க வேண்டும். அலுவலகத்தில் அதிகாரம் செய்து வீட்டிலும் அதே அதிகாரத்தை பறக்க விட்டுக் கொண்டிருந்தார். குழந்தைகள் கூட அவருடைய அதிகாரத்திற்கு பணிந்து போக வேண்டும். இல்லை என்றால் சிறு தவறு செய்தாலும் பயங்கர தண்டனை கிடைக்கும். அவருடைய பார்வையில் குடும்ப தலைவிகளை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயமே என்றைக்கும் ஏற்பட்டதில்லை.
ஆண்கள் சம்பாதித்து கொண்டு வந்து கொட்டினால் இந்த பொம்பளைகள் சமைச்சு போடுவார்கள், நல்லா செலவழிப்பார்கள், வேறு என்ன முடியும் இவர்களால்? தான் சம்பாதிக்கிறோம் என்ற கர்வம் அவருக்கு ஊறி போய் பாசி படிந்து கிடந்தது. மனைவியாக இருந்தால் கூட அவள் தன் அடிமை, தான் சொல்வதை தான் கேட்க வேண்டும். அவளுக்கென்று சுய கௌரவமோ உரிமையோ எதிர்த்து பதில் சொல்லும் வாய்ப்போ இருக்கக்கூடாது. அப்படி என்ன சம்பாதித்து வந்து கொட்டிவிட்டார்? வீட்டில் மிதமிஞ்சி கிடக்கின்றது. குழந்தைகளுக்கு நல்ல துணி இல்லை, சிவகாமிக்கு போட்டுக்கொள்ள நகை நட்டு இல்லை. அவளுக்கென்று அவர் செய்து கொடுத்தது ஒரே ஒரு தங்கச் செயின், அதுவும் பதினோரு மாதம் மார்வாடி கடையில் தூங்கும். வாங்கி கொண்டு வரும் சம்பளத்தில் வீட்டு வாடகைக்கும் மளிகை கடைக்காரனுக்கும் கொடுப்பதற்கு சரியாக இருக்கும். மீதம் உள்ளதில் காய்கறி, பள்ளி செலவு போன்றவற்றை பார்த்து கொள்ள வேண்டும். சேமிப்பு என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. சிவகாமி அப்படியும் இப்படியும் சேர்த்து பாத்திர சீட்டு கட்டலாம் என்று இரண்டு மாதம் மகிழ்ச்சியாய் கட்டினாள். மூன்றாவது மாதம் இழுபறியாகி சரி அடுத்த மாதம் சேர்த்து கட்டிவிடலாம் என்று ஆறுதலோடு இருக்க, நான்காம் மாதம் ஒன்று முடியாமல் போக அரைகுறை பிரசவமாய் அந்த சீட்டும் அதோடு நின்றுவிட்டது. சம்பளம் என்னவோ பெரிதுதான், வீட்டிற்கு வாங்கி வரும் தொகை மிகவும் குறைவுதான். ஏகப்பட்ட கடன். வழக்கமாக அலுவலகத்தில் பிடிக்கக்கூடிய பிடித்தம் போக வெளியில் வாங்கியிருக்கும் கடன்காரனுக்கு வட்டி கொடுத்து வீட்டிற்கு வருவதற்குள் சிவராமனுக்கு மூச்சு திணறிவிடும். முப்பது நாட்கள் வியர்வை சிந்து உழைத்ததற்கு முதல் தேதி சம்பளம் வாங்கும் நாள்தான் பலருக்கு சந்தோஷமான நாள். ஆனால் சிவராமனுக்கு அன்றைக்கு தான் துக்க நாள். யாருக்கு எவ்வளவு கொடுப்பது, யாருடைய கடனுக்கு தாக்கல் சொல்லலாம், எவ்வளவு எடுத்து செல்வது என்ற குழப்பம்தான். இந்த ஒன்றாம் தேதி தான் ஏன் வருகின்றதோ என்று அவர் அலுத்துக் கொள்ளாத ஒன்றாம் தேதியே இல்லை. இந்த லட்சணத்தில் அவர் சிவகாமியை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறார். இப்படி படுத்தினாலும் சில நேரங்களில் அவர் பரிவு காட்டவும் செய்வார். எதையாவது வாங்கி கொண்டு வந்து இதை வைத்துக்கொள் என்று கொடுப்பார். சிவகாமிக்கு தன் கணவன் இதற்கு முன்பு திட்டிய திட்டெல்லாம் மறந்துவிடும். சிவகாமி, அலுவலகத்திலிருந்து நான் வந்தபோது சத்தம் போடுவது உனக்கு சங்கடமாயிருந்ததா? ஒன்னும் மனசுல வச்சுக்காதே, உனக்கு தெரியாது, நீ வீட்டில் இருக்கிறவள். நாங்கள் எல்லாம் அலுவலகத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் தெரியுமா? அலுவலக வேலை அவ்வளவு ஒன்றும் எளிதில்லை. காலையில் எட்டு மணிக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு மாலையில் ஆறு மணிக்கு வீடு திரும்பும் வரை நாங்கள் படுகிற பாடு இருக்கிறதே, சொல்லி மாளாது. ஏதோ சந்திர மண்டலத்துக்கு போனவன் அங்கே அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் என்று அற்புதமான செய்திகளை பற்றி சொல்வது போல் அவர் சொல்வதை சிவகாமியால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனாலும் தன் கணவன் என்பதற்காக தலையாட்டி கொண்டிருந்தாள். அன்றைக்கு அவள் தந்தைக்கு உடம்பு சரியில்லை என்றும் கடைசி காலத்தில் தன் மகளை ஒரு முறையாவது பார்த்துவிட துடிப்பதாகவும் ஊரிலிருந்து கடிதம் வந்தது. சிவகாமிக்கு ஊருக்கு போய் தன் தந்தையை பார்க்க வேண்டும் என்ற துடிப்பு மிகுந்தது. சிவராமனுக்கோ முகம் ஆயிரம் கோணலாயிற்று. சிவகாமி போய்விட்டால் வீட்டு வேலைகளை தான் கவனிக்க வேண்டி வருமே என்பதற்காக அல்ல, இந்த பெரிய வீட்டு வேலை, சமைப்பது, சாப்பிடுவது அவ்வளவுதானே. ஊருக்கு போக கொடுத்து அனுப்ப பணத்திற்கு எங்கே போவது? தற்போது இருக்கும் பொருளாதார நெருக்கடியில் இன்னும் ஓர் ஆயிரம் கடன்பட்டு தொலைக்க வேண்டியிருக்கிறது. யாரிடத்தில் கை நீட்டி நிற்பது? இந்த சங்கடம்தான். கடிதம் வந்ததும் அன்றைக்கு அவளால் புறப்பட முடியவில்லை. இரண்டு நாள் ஆன பிறகுதான் சிவராமனால் பணம் புரட்டி கொண்டு வர முடிந்தது. அதற்குள் சிவகாமிக்கு உயிரே இல்லை. வெறும் கூடாகத்தான் நடமாடி கொண்டிருந்தாள். புகைவண்டியில் ஏறி உட்கார்ந்து தன் கணவனை பார்த்து கையசைத்த பிறகுதான் அவளுக்கு நம்பிக்கையே வந்தது. போகும்போது நான் எப்படியும் மூன்று நாட்களில் திரும்பி வந்து விடுகிறேன், அதுவரை நீங்கள் விடுமுறை போட்டுவிட்டு குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று அவள் சொல்லி சென்றதற்கேற்ப அவர் விடுமுறை எடுத்துக்கொண்டு விட்டார். காலையில் மூணு மணிக்கெல்லாம் எழுந்து சிவகாமி குழாயில் தண்ணீர் பிடித்து விடுவாள். பாத்திரங்களை எல்லாம் நிரப்பி விடுவாள். மூன்று மணிக்கு அவரால் எழ முடியவில்லை. ஐந்து மணிக்கு தான் அவரால் எழ முடிந்தது. காலி குடங்களை எடுத்துக்கொண்டு குழாய் அடிக்கு சென்றாள். மூன்று பாத்திரங்கள் மட்டுமே நிரம்பின. மீதி பாத்திரங்களை நிரப்புவதற்குள் தண்ணீர் நின்று விட்டது. மூன்று குடம் தண்ணீர் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும்? அரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்த பொது கிணற்றிலிருந்து பத்து குடம் தண்ணீர் எடுத்து வந்தார். இதுவும் போதாது, இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லை. தண்ணீரை கொண்டு வந்து சேர்ப்பதற்குள் குழந்தைகள் படுக்கையில் இருந்து எழுந்து விட்டன. அதற்குள் அடுப்பை பற்ற வைத்து வெந்நீரை போட்டார். குழந்தைகள் பல் தேய்த்து முடித்தனர். அப்பா காஃபி என்றது ஒரு குழந்தை, எனக்கு பால் என்றது இன்னொரு குழந்தை. இருவருக்கும் போட்டு கொடுத்து குளியலறைக்கு போய் குழந்தைகளை குளிப்பாட்டி சீருடைகளை அணிவித்தார். குழந்தைகளுக்கு சிற்றுண்டி தயார் செய்ய வேண்டியிருந்தது. அவசர அவசரமாக உப்புமா தயார் செய்து முடித்ததும் குழந்தைகளை சாப்பிட அழைத்தார். ஆர்வத்தோடு ஓடி வந்த குழந்தைகளின் முகத்தில் ஈயாடவில்லை. ஏன் தின்னாமல் அப்படி விழிக்கிறீர்கள் என்று ஒரு அதட்டல் போட்டார். எங்களுக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காது, நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது, அம்மா எங்களுக்கு ஒரு நாளும் உப்புமா செய்யவே மாட்டாங்க என்ற குரலில் கோரஸ் பாடினார்கள். ஆளுக்கு இரண்டு அறை விடலாம் என தோன்றியது. தின்றால் தின்னுங்க, இல்லை என்றால் எடுத்து வீசிவிட்டு தொலையுங்கள் என்று கத்தலாம் என்ற முடிவிற்கு வந்த அவர் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, சரி நீங்கள் தின்ன வேண்டாம், நான் உணவு விடுதிக்கு சென்று இட்லி வாங்கி வருகிறேன் என்று சொல்லி புறப்பட்டார். இட்லியை தின்று முடித்ததும் பையை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டனர். என்ன அதற்குள் கிளம்பி விட்டீர்கள் என்று அவர் கேட்டார். அப்பா மணியை பார்த்தீர்களா? மணி எட்டரை, ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம். கதவை தாழ்பாலிட்டு சாத்திவிட்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு பள்ளியில் விட்டு வந்தான். வந்த கையோடு மதிய உணவு தயாரிக்கும் வேலையில் ஈடுபட்டான். பன்னெண்டு மணிக்கு முடித்தால் தான் சாப்பாடு கொடுக்க முடியும். அந்த வேலையில் ஈடுபட ஆயத்தமானான். இதற்கிடையில் அவர் இன்னும் குளிக்கவில்லை, சிற்றுண்டியும் சாப்பிடவில்லை. நேரமாகி விட்டதால் சமைக்க சென்றான். எவ்வளவோ வேகமாக தயார் செய்தாலும் சமைத்து முடிக்க முடியவில்லை. சாப்பாடு ஆயா வந்துவிட்டாள். அவரிடம் கெஞ்சி கொஞ்ச நேரம் இருக்கச் செய்தான். அதற்குள் அவள் பெரிதாக அலட்டி கொண்டாள். இப்படி ஒவ்வொரு வீட்டில் பத்து நிமிடம் காக்க வைத்தால் நான் எப்போது கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க முடியும்?
இன்றைக்கு ஒரு நாள் தான் கொஞ்சம் பொறுத்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டு கேரியரை கொண்டு வந்து வைத்தான். இப்போது குளித்துவிட்டு சாப்பிடலாம் என்று குளிக்க வந்தான். அவன் அங்கு வந்து குளிப்பதற்கு இடமில்லை. விளக்க வேண்டிய பாத்திரங்கள் அடைத்து கொண்டிருந்தன. குளித்துவிட்டு பாத்திரம் தேய்ப்பதை விட பாத்திரங்களை தேய்த்துவிட்டு குளிப்பதுதான் நல்லது என்று முடிவெடுத்தான். தேய்த்து முடித்து கடைசி பாத்திரத்தை கொண்டு வந்து அடுக்கி வைக்கும் போது மணி இரண்டு. இனி எப்போது குளித்து எப்போது சாப்பிடுவது? பசியோ வயிற்றை கிள்ளி கொண்டிருந்தது. காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. வாயை கொப்பளித்து விட்டு சாப்பிடத் தொடங்கினான். அவன் சமைத்ததுதான். போட வேண்டிய பொருட்கள் எல்லாவற்றையும் போட்டும் ஆனாலும் வாயில் வைக்க முடியவில்லை. அவருக்கே குமட்டலாக இருந்தது. சாதம் கூட அவ்வளவாக நன்றாக இல்லை. பிசுபிசுவென்று நீர் கோர்த்து கொண்டிருந்தது. சாப்பிட்டு தொலைக்க வேண்டுமே என்று வேண்டா வெறுப்பாக கண்ணை மூடிக்கொண்டு நாலு வாயை உள்ளே தள்ளி கொண்டு தண்ணீர் குடித்துக் கொண்டார். உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டல்லவா? சற்று நேரம் படுக்கலாம் என்று படுக்கை எடுத்து வைத்தான். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. திறந்து பார்த்தார். அருமை செல்வங்கள் மூன்று மணிக்கு பள்ளி முடிந்து மூன்றே காலுக்கு எல்லாம் வந்துவிட்டன. எப்படி வந்தீர்கள்? பக்கத்து வீட்டு மாமி வந்தாங்க, அவர்கள் கூட வந்துவிட்டோம். நீங்க எப்ப வந்து எங்களை அழைத்து கொண்டு வருவது? அதுவும் சரிதான், நல்ல வேளை இந்த மாமிக்கு புண்ணியமாய் போகும் என நினைத்து கொண்டான். ஒரு வேளை மிச்சம். சீருடைகளை கழட்டி வேறு உடைகள் அணிந்து கொண்ட குழந்தைகள் சிற்றுண்டி என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்களா என்றனர். அவருக்கு தூக்கி வாரி போட்டது. சிற்றுண்டி இல்லை, அம்மா வந்த பிறகுதான் எல்லாம் என்று சமாளித்தார். சிற்றுண்டி இல்லை என்றாலும் பரவாயில்லை, காஃபியாவது கொடுங்கள் என்றனர் குழந்தைகள். அதற்குள் காஃபியா? ஆமா, சாப்பிட்டு விட்டு படிக்க வேண்டாமா? அந்த எரிச்சலில் விரித்த படுக்கையை காலால் உதைத்து சுருட்டிவிட்டு காஃபி தயார் செய்தான். காஃபியை குடித்ததும் புத்தகங்களை எடுத்துவிட்ட குழந்தைகள் ஏராளமான சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருந்தனர். ஏண்டா இப்படி உயிரை எடுக்கிறீர்கள் என்றான். அம்மா என்றால் எங்களுக்கு வீட்டு பாடங்களில் உதவி செய்வார், நீங்கள் எரிந்து விழுகிறீர்கள் என்று கண்களை கசக்கிக் கொண்டனர். அம்மா உங்களுக்கு இதையும் செய்வாளா? ஆச்சரியமாக கேட்டான். குழந்தைகள் தலையை அசைத்தனர். சிவகாமி என்று ஒரு குரல் அவருடைய ஆத்மாவிலிருந்து வெளிப்பட்டது. அன்றைக்கு எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு அவர் படுக்கைக்கு செல்வதற்கு மணி பதினொன்னு ஆகிவிட்டது. அன்றைக்கு காலையிலிருந்து படுக்கப் போகும் வரை தான் செய்திருந்த வேலைகள் ஒவ்வொன்றும் அவரது கண்களுக்குள் விரிந்தன. இவ்வளவு வேலைகளையும் சிவகாமி ஒரு நாளைக்கு செய்கிறாளா? இதோடு அலுவலகத்தில் வேலை பார்க்கிறோம் என்ற கொழுப்பில் தான் வசவுகளை அல்லவா அவர்கள் அவளுக்கு அணிகலன்களாக அணிவித்தோம். இந்த பத்தாண்டு கால தாம்பத்திய வாழ்க்கையில் இன்றைக்கு தான் சிவகாமியை அவரால் முழுவதுமாக எண்ணி பார்க்க முடிந்தது. கண்ணீரால் தலையணையை நனைத்தார். சிவகாமியின் குடும்ப சுமைக்கு முன்னால் தான் சுமக்கும் அலுவலக சுமை எந்த அளவிலும் உயர்ந்தது இல்லை. வெறும் ஐந்து மணி நேரமே சட்டை களையாமல் இருக்கையில் அமர்ந்திருக்கும் தன் அலுவலக பணி எங்கே? பதினைந்து மணி நேரம் கடுமையாக ஓய்வின்றி உழைக்கும் சிவகாமி எங்கே? சிவகாமி, நீ மனுஷி இல்லை, எந்திரம்தான். அதுவும் உணர்வும் பொறுப்பும் மிக்க எந்திரம். உன்னை வணங்குவதில் தவறே இல்லை. உனக்கு மரியாதை செலுத்துவதில் வெட்கமே இல்லை.
இல்லறம் என்ற வண்டிக்கு இரண்டு சக்கரங்கள். எந்த ஒரு சக்கரமும் தன்னால் தான் இந்த வண்டி சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேருகிறது என்று எண்ணுவது தவறு. இரண்டு சக்கரங்களும் ஒழுங்காக இருந்தால்தான் வண்டி போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேரும். இதுவும் உண்மைதான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.